எல்லா செருப்பும் வாசல்லே விட்டு வச்சுக்குது பாரு. சொல்றத கேக்குதுங்களா?
இந்த பங்கஜக்கா வேற வீட்டுல இருக்கான்னு தெரியலையே. பங்கஜக்கா, பங்கஜக்கா.
என்னக்கா எப்படிங்கிற? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தேன்.
நல்லாதாம்மா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லாதாங்கிற. என்ன பங்கஜக்கா பார்க்க வந்தியா?
நான் ஒன்னு சொல்றேன், அது வந்தா கேட்காத.
என்னக்கா என்ன விஷயம்?
ஒரு நாள் அதுவும் அவங்க வீட்டுக்காரன் என் வீட்டாண்ட வந்திருந்தாங்க.
சரி.
அவங்க வந்து coffee கேட்டாங்க கஜா. coffee உள்ள போய் போட்டுன்னு வரதுக்காட்டியும் டிராவுல இந்த காசை எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க கஜா.
ஆமாக்கா, ரொம்ப மோசமானதுங்க அதுங்க. அப்புறம் என்னாச்சு, கேட்டியா இல்லையா?
கேட்டனே, என் வீட்டுலதான் camera மாட்டி வச்சுக்கிறேனே, வகையா மாட்டிக்கிச்சுங்க.
பா சூப்பர்க்கா. அப்புறம் என்ன சொல்லிச்சுங்க?
அப்புறம் என்னாச்சு, போய் கேட்டா எடுக்கவே இல்லைன்னு சாதிச்சுதுங்க.
நீ தான் அந்த camera வீடியோ காமிக்க வேண்டியதுதானே?
ஆமாமா, காமிச்சோன்னதான் அடங்குச்சுங்க. அப்புறம் கையை காலில் ஊந்து மன்னிப்பு கேக்குதுங்க.
வேலையாகணும்னா காலை பிடிக்குங்க, இல்ல காலை வாரி விட்டுருங்க. மோசமான கேசுங்க.
ஆமாமா, அந்த காசு தான் இன்னைக்கு தரேன்னுச்சுங்க, கேட்க வந்திருக்கேன்.
கஜா கஜா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ஓ இங்க வாயா, இங்க ஒரு முக்கியமான விஷயம்.
என்னடி, என்ன விஷயம்?
கோமதி அக்கா வீட்டுல முருகேசனும் பங்கஜமும் காசு திருடி வகையா மாட்டுங்கிறாங்க. கேமரால பதிவாயிட்டு இருக்குது.
சூப்பரு, நல்ல விஷயம் சொன்னேன்.
எப்பா பாவம் கெஞ்சிச்சுங்க, கேட்காதீங்க, விட்டுருங்கண்ணா.
சரிக்கா, நாங்கெல்லாம் அதெல்லாம் கேட்க மாட்டோம், நீ கூப்பிடு.
பங்கஜக்கா, பங்கஜக்கா.
யோ வந்துட்டால என்னய்யா பண்றது?
ஓ பாக்கலாம்.
என்னக்கா காலையில வர சொன்னேன், சாயங்காலம் வந்திருக்கேன், ரெடி ஆயிடுச்சா?
ஏம்மா வந்து மானத்தை வாங்குறேன், நானே எடுத்துன்னு வந்து கொடுக்குறேனம்மா.
எங்க காலையிலேயே வரேன்ன, வரவே இல்லையே.
ஏமா கத்தாதம்மா, எதிர் வீட்டுல இருந்து வந்துட்டு போறாங்க.
சரி, எப்பதான் தரதா இருக்கீங்க?
camera எடுத்து நீ அதை கொஞ்சம் காமியா.
ஏன்?
இல்லம்மா எப்படி எடுத்துக்கிறோம் என்னன்னு பாத்துக்கலாம் இல்ல.
அதான் எத்தாச்சு, நாங்க பார்த்தாச்சுல, திருப்பி எதுக்கு பார்க்கணும்?
நீ அன்னைக்கே வந்து கேட்கத்தானே, எல்லாம் செலவாயிட்டு பிறகு வந்து கேக்குற.
யோ என்னய்யா திருடன் இல்லாம நெக்லா பேசுற?
இந்த பாருமா, திருடன் மட்டும் சொல்லாத, என் பரம்பரையா பாதிக்கும் அது.
திருடன் திருடன் சொல்லாம ராஜா மந்திரி நான் சொல்ல முடியும்?
ஏம்மா குத்துறம்மா, பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அசிங்கமா ஆயிடுமா.
அக்கா பங்கஜக்கா, என்ன கத்தி நிக்கிறீங்க?
கஜா சாப்பிட்டியாமா?
எதை கத்தினுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா?
அடடே, சீனு கொடுக்குற அப்படியா? கத்தலப்பா பேசியிருந்தோம்.
என்ன கோமதி அக்கா எப்பவுமே வரமாட்டேன், இந்த பக்கம் வந்துட்டுக்கிறா?
அதுவாமா,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஃப்ரெண்டுமா என்னை பார்க்க வந்துக்கிறாங்க.
அப்படியாக்கா, ஏதோ திருட்டு கிருட்டுன்னு ஏதோ சொல்லி இந்த மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல, திருடன்னு ஒரு படம் வந்துக்குதான், அதுதான் ரெண்டு பேரும் போக போறாங்க.
அப்படியாண்ணா? யாருது?
யார்தா? எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிச்சுக்கிறாங்க.
எம்ஜிஆரும் சரோஜாதேவி இப்ப நடிச்சுருக்கிறாங்களா?
அட நீ யாருமா, நீ கேள்வி மேல கேள்வி கேட்டுங்கிற, போமா உள்ள.
கஜா, அது வந்து நான் என்னன்னு நான் சொல்றேன்.
அட பொசுக்கு பொசுக்கு நீயே சொல்லிங்கிற. கஜாம்மா ஒண்ணும் இல்ல, இவளுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் சண்டை.
என்னது, என் வீட்டுக்காரங்க எனக்கு சண்டையா? என்ன பேசுற?
ஆமாமா, சண்டை தான், கோச்சிங் தானே வந்துக்கிற.
சொல்லுமா பிளீஸ்.
ஆமா ஆமா, கோச்சிங் தான் வந்திருக்கேன்.
அப்புறம் என்னப்பா சொல்லிட்டாங்கல்ல, போங்க உள்ள.
எங்களுக்கு ஒரு சின்ன டவுட், தீர்த்து வைக்கிற பெருச.
என்ன விஷயம் சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
எங்க வீட்டாண்ட ஒருத்தன் வந்தான், coffee வேணும்னு கேட்டான். நான் coffee போட்டு வரதுக்குள்ள டிராவல இருக்கிற காசை எடுத்துன்னு போயிட்டான்.
முருகேசன் உடனே திருடா, யார் அவன்?
ஆள் கட்சா என்ன பண்ணுவ பெருசு நீ?
மார்கை மார்கால் வாங்கிடுவான். அது என்ன பழக்கம் அது?
நோ, அவன் புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் வந்தாங்கண்ணா.
கர்ம முச்சியம், அவங்க pondatti திருடி ஆக்கிட்டானா?
ஆமாக்கா, புருஷனோட pondatti தான் செம திருடி ஆகுது.
அது மாதிரி ஆளுங்கெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா, ஊரை விட்டா தேத்தினா.
நீ யாருன்னு சொல்லு, நான் பாத்துக்கிறேன். அந்த விளங்காதவனும் அவன் பொண்டாட்டியான்.
கண்டிப்பா யாருன்னு சொன்னா தண்டனை கொடுத்துருவீங்கல்ல?
நீ சொல்லு, நான் அவன் ஒரு வழி பண்ணிடுறேன்.
வாயை வச்சிடுறேன்.
ஓ, நீ ஒண்ணு பண்ணு, நீ வந்து அந்த அம்மா வாடி, அந்த அம்மா வந்து ஒண்ணு அடிக்கிட்டோம்.
என்னப்பா சொல்ற? சீரியஸா பேசும்போது Comedy பண்றா?
என்ன கஜா, ஒண்ணுமே புரியலையா?
புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுமா.
எங்க வீட்டுல வந்து ரெண்டு மூதைங்க coffee குடிச்சிட்டு திருடின்னு போச்சுன்னு சொன்னேன். அது எங்க வீட்டுல இல்ல, அந்த அக்கா வீட்டுல.
பஜாரி போட்டு குத்துச்சா?
நான் பெருசா வாய் அடிச்சிட்டேன், என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
யோ யோ யோ, என்ன போயினே இருக்க?
பங்கஜாக்கா, என்ன வாய் வச்சு போய் நின்ட்டா?
No problem, no problem, no problem, no problem.
என்னம்மா இதுங்க? அந்த ஆள் ஒரு மாதிரி சொல்லின்னு போறான், இந்த அம்மா ஒரு மாதிரி சொல்லின்னு போகுது.
நாங்களும் ஒரு மாதிரி சொல்றோம், உங்க காசு திரும்பி வரவே வராது. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஐயய்ய, என்னடா இதுங்க? நாளைக்கேச்சும் வருவோம்.
யோ போயிடுச்சா?
மானத்தை வாங்கி செடி அந்த பிசாசிய.
ஆமாயா.